ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பதற்குள்ளேயே ஒரு 10% அடிப்படை வரி இருக்கிறது அல்லவா? ஆனால் இந்த அதாவது சீனாவை தவிர ஏனைய நாடுகளுக்கு அவர் ஒரு 90 நாள் விலக்கு அளித்தாலும் கூட ஒரு 10% அடிப்படை வரி விதிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய தாக்கம் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
எங்களுக்கு இவ்வளவு காலம் அமெரிக்கா வித்தது கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 12% தான். அமெரிக்கா வித்த வரி எங்களுக்கு 12-10%. ஆனால் இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா இன்னொரு பிரச்சனை. இப்ப சீனாவுக்கு இப்ப 145 வீத வரி விதிக்கப்படுது. இப்ப ஆரம்பத்தில் இந்த போட்டிக்கு முதல் சீனாவை விட இந்தியாவுக்கு கொஞ்சம் வரி குறைவு. சீனா 36%, இந்தியா 26%, இலங்கைக்கு 44% என்று சொன்னால் இந்திய பொருட்களும் அமெரிக்காவுக்கு போகுது, சீன பொருட்களும் அமெரிக்காவுக்கு போகுது, இலங்கை பொருட்களும் போகுது. அப்ப இந்த மூன்று நாட்டு பொருட்களும் போகும்போது இந்திய பொருட்கள் தான் அமெரிக்காவில் மலிவா இருக்கும். ஏன்னா இந்திய பொருட்களுக்கு வரி குறைவு. ஏன்னா இந்தியா 52% தான் வரி விதிச்சிருக்கு அமெரிக்க பொருட்களுக்கு, அதுல அரைவாசி அமெரிக்கா விதிக்குது. இப்ப அமெரிக்கா எல்லா நாடுக்குமே 40% மட்டும் சொன்னால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு தாக்கமும் ஏற்படாது. எல்லா நாட்டு பொருட்களுக்கும் 40%. இந்தியாவுக்கு 26%, சீனாவுக்கு 36%, இலங்கைக்கு 44% என்று சொன்னால் எங்கட பொருட்கள் இணைய நாட்டு பொருட்களை விட விலை கூடியதா இருக்கும். அங்க தரமும் மிக முக்கியமானது. அந்த இடத்துல தான் எங்களுக்கு பிரச்சனை வரும். ஆகவே இது ஒரே மாதிரி அவர் வரி விதிக்கவில்லை. நீங்கள் எப்படி வரி விதிக்கிறீங்களோ, நீங்க விதிக்கிறதுல அரைவாசி நான் விதிக்கிறேன். இப்ப இந்தியா 56% அப்படின்னா அது அரைவாசி, இலங்கை 88% அது அரைவாசி. இப்ப உடனடியாக சில நாடுகள் இதை சீராக்கி கொஞ்சம் குறைந்த மட்டத்துக்கு கொண்டு வர வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுது.
70க்கும் மேற்பட்ட நாடுகள் பேச்சுவார்த்தையை நடத்தி இருப்பதாக வெள்ளை மாளிகை தகவல்களை தெரிவிக்கின்றன. இதனால் வியட்நாம் போன்ற நாடு, வியட்நாம் ஒரு முக்கியமான ஒரு நாடு, வியட்நாமிலிருந்து ஒரு 30% ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு உடன்பாட்டுக்கு வருவதற்கான ஒரு முடிவிலே இருக்கிறார்கள்.
அதான் சொன்னேன். ஏன்னா வியட்நாம் 1990ஆம் ஆண்டுல இருந்து அந்த நாடு மிகப்பெரிய மாற்றத்தை அடைஞ்சு கொண்டிருக்கின்றது. வியட்நாமுக்கு நிச்சயமா அமெரிக்கா தேவை. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால் சீனா பொருளாதாரம் மிகப்பெரிய பொருளாதாரம். ஆனால் சீனாவுடைய தலா வருமானம் 12,000, அமெரிக்கருடைய தலா வருமானம் 82,000. அப்ப எங்களுடைய பொருட்களை வாங்கக்கூடிய கொள்வனவு சக்தி சீனர்களை விட இந்தியர்களை விட அமெரிக்கர்களுக்கு கூடுதலாக இருக்கின்றது. ஆகவேதான் வியட்நாம் போன்ற நாடுகள் அமெரிக்காவை இலக்கெடுக்கின்றன. ஏன்னா அங்கே ஊழியச்சரிவான உற்பத்திகள் செய்வது கடினம். அதுதான் தாய்லாந்தா இருக்கலாம், மலேசியாவா இருக்கலாம், வியட்நாமா இருக்கலாம், இந்தியாவு கூட அமெரிக்கன் சந்தை மிக முக்கியமானது. ஆகவே அவர் ஒரே கல்லில் பல மாங்காய்களை விழுத்த முற்படுகின்றார்.
ஒன்று நாடுகளை இணைத்து
ஒன்று தந்த பக்கம் இழுக்க முற்படுகிறார். இனிமேல் சீனாவுடன் நீங்க கூட இறக்குமதி, நீங்கள் சீனாவுக்கு மட்டும் நீங்கள் சீனாவில் இறக்குமதி செய்து கொண்டு எங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறீர்கள், ஆகவே எங்களிடமிருந்தும் இறக்குமதி. அப்ப இதனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் சீனாவிலிருந்து இவ்வளவு காலம் இறக்குமதி செய்தவர்கள் இனி அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய தள்ளப்படும். அப்ப அந்த வகையிலையும் சீனாவுக்கு இழப்பு. சீனா அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி செய்ய இயலாது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் சீனாவோட ஏற்றுமதி குறைவு என்றால் ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவிடம் இருந்து வாங்குவதை குறைத்து அமெரிக்காவிடம் வாங்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படும். ஆக ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறார். ஒன்று, நீங்கள் சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்வதையும் குறையுங்கள், அதுக்கு பதிலா என்னட்டம் வாங்குங்கள்.